எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட மரியாதையை வந்து அவங்கவுங்களே அவங்கவுங்களே கற்றுக்கிறாங்க.
ஏய் மூணு போடா பே, நீ என்ன என் மயிரில் இருக்கிறவன் எனக்கு மரியாதை தர்றது? எனக்கு 1008 பேர் மரியாதை.
நீங்க இப்போ குண்டாஸ் போட்டீங்கன்னா எங்க வீட்லயும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை. சரியா? அதுதான் உண்மை.
சரி தம்பி, நீ 10ஆம் தேதிக்கு மேல வா.
வேலூர் ஜெயிலில் கூட சரண்டர் ஆயிடுவேன் நான். சரியா? ஏய் ஏய், இதுக்குதான் மரியாதை இல்லை. போ. நீ யார் வர சொன்னாங்க?
அவன் ரிலேஷன் நீயாப்பா?
போ
உன் ரிலேஷனா?
போ, வெளியே போ.
கொடுத்து போ.
அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாருக்குமே மரியாதை அவ்வளோதான். சொல்லிட்டேன். என்ன ஒரு கை ஒரு கால் மிச்சம். இதே தூக்கி உள்ள போட்டு என் எலும்பை நாளா முறிக்கணும்.
108 பொன்னியம்மன் கோயில் தெரு. 108 பொன்னியம்மன் கோயில் தெரு.
181, 183, 181, 180.
சார் 181 பொன்னியம்மன் கோயில் தெரு.
தூக்கி போட்டு என்ன என் எலும்பை நாளா பிரிக்கணும். 188 கொஞ்சம்
சரி, போயிட்டு நாளைக்கு காலைல வர சொல்றேன்.
முடியாது, முடியவே முடியாது. தூக்கி போட்டு கொடுத்தா தடிச்சாதான் முடியும். அடிச்சு என் எலும்பை நாளா உடைக்கணும். எனக்கு அண்ணன் எல்லாம் யாரும் கிடையாது. நான் வந்து அனாதை. அப்பா கிடையாது, அம்மாவும் கிடையாது, மாமாவும் கிடையாது. வேற வழியே கிடையாது. வீட்டுல ராஜாவும் கிடையாது, அவனே சொன்னாலும் கிடையாது. நேதாஜி குமரேஷ் யாருக்கும் கிடையாது. காலுகையை உடைக்கணுமா? இப்பயே போட்டாகணும், இப்பயே போட்டாகணும், இப்பயே போட்டாகணும். அடிக்கிறீங்களா?
ஏய் வாடா, சொல்றது கேளுவா.
ஐயா நான் ப்ளீஸ் ஐயா, நான் ப்ளீஸ் சொல்லிட்டேன்
வந்துங்கிறியா?
சொன்னா கேளு, புரிஞ்சுக்கோ.
ஐயா, நான் சொல்லிட்டேன் ஐயா.
எங்க சார்?
புரிஞ்சுக்கோ, சொன்னா ஒழுங்கா சொன்னா புரிஞ்சுக்கோ.
வீடியோலாம் வேணாங்க சார்.
அடிக்கிறீங்களா?
சார் வேணாங்க சார், வீடியோலாம் எடுக்காதீங்க சார்.
டேய் குமரா போயிடு, எங்கிட்டு போயிடு
இருக்க இருக்கு.
என்னத்துக்கு எடுக்கிறீங்க? வேணாங்க விடுங்க. என்னத்துக்கு எடுக்கிறீங்க?
ஐயா, போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி.
வீடியோலாம் எடுக்காதீங்க சார்.
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல முன்னாடி பண்ணக்கூடாது நாயும் என்ன கேள்வி வேற கேட்கறேன்.
போறோம்.
அவனை முடுக்குனா.
உன்னை யாரு வர சொல்லுது? ஐயா. ஏய், போயிட்டியா? ஏய்.